Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ப்ளவுஸுக்கு இன்வெஸ்பிள் பட்டி we type ஐ பட்டி stitch பண்ணுறேன். இதில் வந்து 2.5 இன்ச்சு ஸ்ட்ரைட் பீஸ் எடுத்துக்கிறேன். அதை வந்து ஹூக்கு வைக்கிற இடத்துக்கிட்ட வந்து நம்ம ரைட் சைடு வச்சு ராங் சைடு டேர்ன் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற த்ரெட்டெல்லாம் கட் பண்ணி விட்டு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். இது மாதிரி படிமான தையல் போட்டுட்டு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் மார்க் பண்ணணுமோ அந்த இடத்துக்கிட்டெல்லாம் நீங்கள் பாயிண்ட் பண்ணிக்கணும். எந்த இடத்துக்கிட்ட நமக்கு ஊக்கு வேணும் அப்படின்றதெல்லாம் மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் 3 இன்ச்சு ஸ்ட்ரைட் பீஸ் எடுத்துக்கணும். இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம அங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட ரெண்டு ரெண்டு லைன் போட்டுக்கணும். அதாவது ரெண்டு லைன் அந்த இடத்துக்கிட்ட ஊக்கு போகிற அளவுக்கு அந்த லைன் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் லைட்டாக டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். ரெண்டு ஸ்மால் ஸ்டிச் வந்து நீங்கள் ஸ்டிச் விடாமல் பார்த்துக்குங்க. அப்போ தான் ஹூக்கு ப்ரெஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். எத்தனை ஹூக் இருக்கோ அத்தனை ஹூக்கையும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் சைடில் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பீஸெல்லாம் கட் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு பெரிய ஊசி இருந்துச்சுன்னா அந்த ஊக்கு இருக்கிற இடம் வந்து உள்ளே கேப்பு போதான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு ஊக்கை வந்து அந்த ஸ்மால் கேப்பில் நம்ம இன்சர்ட் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணும்போது நமக்கு டைட்டாக இருக்கும். அதனால் ஊக்கு வச்சு மேலே இழுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்துடும். அதே போல் எல்லா ஊக்கு இருக்கிற இடத்துக்கிட்டேயும் நீங்கள் வந்து அதை இன்சர்ட் பண்ணி லைட்டாக நீடில் வச்சு நீங்கள் மேலே இழுத்தீங்கன்னா வந்துடும். இது ஏன் நான் வந்து இது மாதிரி பண்ணுறேன்னா, உங்களுக்கு வந்து டைம் மிச்சமாகவும், நீங்கள் வந்து இது மாதிரி இன்வெஸ்பிள் ஊக்கு பண்ணும்போது ஹூக்கும் ஐப்பட்டியும் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து ஐப்பட்டி ஊக்குப்பட்டி வைக்கிறதுக்கு தான் நமக்கு டைம் கொஞ்சம் அதிகமாகும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து வெளியே வர கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அப்போ வந்து ஊக்கு வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துருச்சான்னு பார்த்துட்டு நான் வந்து நீடில் வச்சு கொஞ்சம் த்ரெட்டு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அந்த உள்ளே ஒரு கிளாத் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்டேன்னு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னா, ஆல்ரெடி இது இன்வெஸ்பிள் ஊக்கு தானே, மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணலாம்ல அப்படி. நான் இது மாதிரி நிறைய பேருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க என்னன்னா சொன்னாங்க, 2-3 பேர் என்ன சொன்னாங்கன்னா, 2-3 தடவை போட்டதுக்கு பிறகு லைட்டாக ஷேக் ஆகுது, அந்த இடம் லைட்டாக ஆடுது, அதாவது கீழே வந்து நமக்கு பேலன்ஸ் இல்லாதனால அது வந்து நகருது, சப்போர்ட் இல்லாமல் அப்படியே நம்ம வந்து இது பண்ணுறதுனால நகருது. அதனால் நீங்கள் அந்த இடத்துக்கிட்ட வந்து உள் பக்கமாக எங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து நகராதுன்னு சொன்னாங்க. ஓகே, நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தானே, அதனால் அதுக்கப்புறம் நான் வந்து இது மாதிரி த்ரெட்டு வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்படியே ஃபோல்ட் பண்ணி எவ்வளோ தூரம் நமக்கு தேவையோ அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கிங்க.
இன்கேஸ் அது மாதிரி ஃபோல்ட் பண்ண வரலன்னா நீங்கள் பின் யூஸ் பண்ணி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா எந்த இடமும் நகராமல் இருக்கும். இப்போது ஐ சைடு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹூக் சைடு ஃபினிஷ் பண்ணிட்டோம். நெக் சைடு வந்து நம்ம நெக்கெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். அதில் வந்து 3 இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்து லைட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ராங் சைடு வச்சு ரைட் சைடு திருப்ப போகிறோம். இதில் வந்து லைன் எங்கெங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த லைனை அப்படியே இதில் மார்க் பண்ணணும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டைம் ரொம்ப மிச்சமாகும். மிஷின்லேயே ஹூக்கும் ஐயும் நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த உள்ள கொக்கி மட்டும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் த்ரெட்டு வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு blouse இந்த டைப்பு ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்களாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துறாதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து இந்த ஹூக்கும் ஐப்பட்டியும் விரும்ப மாட்டாங்க. சில பேர் வி பட்டி விரும்பவே மாட்டாங்க. எனக்கு வந்து த்ரெட்டில் வச்சு தான் பண்ணி கொடுக்கணும், அது மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதனால் கஸ்டமர்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ்க்கு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.